வணக்கம் எக்ஸ்போர்ட் ட்ரெயினிங் ரமேஷ்குமார் யூடியூப் சேனலுக்கு உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் அருகில் உள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள் ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள் இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம் முதல் கடிதம் நான் கிரில் சேனல்கள் கிரில் கதவுகள் கிரில் கேட்டுகள் தயாரித்து வருகிறேன் ஏற்றுமதி செய்தால் ஆர்டர்கள் கிடைக்குமா திரு ராமகிருஷ்ணன் கிரில் ஜன்னல் கிரில் கதவு தயாரிப்பாளர் கோவையிலிருந்து கேட்டிருக்கிறார் இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில் இந்தியாவில் கிரில் ஜன்னல்கள் கிரில் கதவுகள் கிரில் கேட்டுகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகின்றன தமிழ்நாட்டில் கிரில் ஜன்னல்கள் கிரில் கதவுகள் கிரில் கேட்டுகள் சிறந்த முறையிலும் தரமாகவும் தயாரிக்கப்படுகின்றன கிரில் ஜன்னல்கள் கிரில் கதவுகள் கிரில் கேட்டுகள் ஏற்றுமதி செய்யப்படுகின்றன நீங்கள் கிரில் ஜன்னல்கள் கிரில் கதவுகள் கிரில் கேட்டுகள் ஏற்றுமதி செய்ய என்ஜினியரிங் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில் இந்திய அரசின் என்ஜினியரிங் பொருட்களுக்கான ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள் நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் ஐஇ கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள் நீங்கள் கிரில் கதவுகள் கிரில் ஜன்னல்கள் கிரில் கேட்டுகள் தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள் ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும் நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி ஒப்புகளை நடத்தி வருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் வெளிநாடுகளுக்கு வெற்றிகரமாக ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வப்புகளில் விளக்கமாக கற்றுத் தருகிறேன் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் உள்ள தேதி பற்றிய விவரங்களை டிஸ்கிரிப்ஷனில் முழுமையாக கொடுத்துள்ளேன் ஏற்றுமதி பயிற்சி ஒப்புகள் நடைபெறும் இடம் கோவை ஏற்றுமதி பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும் எக்ஸ்போர்ட் ட்ரெய்னிங் ரமேஷ்குமார் தொலைபேசி எண் தொண்ணூற்றி ஒன்பது ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி ஒன்பது எழுபத்தி ஒன்று தொண்ணூற்றி ஆறு Nandi, what